வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைய தலைப்பில் தேவையற்ற எண்ணங்களை கலைப்பது எப்படி? நம் மனம் மிகவும் சக்தி வாய்ந்த கருவியாகும். தேவையற்ற எண்ணங்கள் நம் மனதில் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இது நம்முடைய முன்னேற்றத்திற்கு மிகவும் தடையாக இருக்கும். அதனால் நாம் நம்முடைய தேவையற்ற எண்ணங்களை சிறிது சிறிதாக தியானம், யோகா போன்றவை செய்வதன் மூலமாக தேவையற்ற எண்ணங்களை நாம் கலைக்க முடியும். நம் தினமும் நம்முடைய பணியையோ நம்முடைய உயர்வில் நாட்டத்தை செலுத்த வேண்டுமென்றால் நம்முடைய தேவையற்ற எண்ணங்களை கலைக்க வேண்டும். அதனால் நம்முடைய தேவையற்ற எண்ணங்கள் என்பது அதாவது நடந்து முடிந்த கெட்ட சம்பவங்களையோ ஏதேனும் ஒன்றை நினைத்து கொண்டே இருக்கும், அல்லது நடக்கப் போக இருக்கும் சம்பவங்களை பற்றி சிந்தனை செய்து கொண்டே இருப்போம். நடக்கப் போகும் செயல்களை சிந்தனை செய்வது நல்லது. ஆனால் அதுவே நம்முடைய பணியாக இருக்கக்கூடாது. அதனால்தான் பல மன அழுத்தங்களும் மனப்பதட்டங்களும் நமக்கு ஏற்படுகின்றது. எப்பொழுதும் நம்முடைய இன்றைய காலத்தில், அதாவது நிகழ்காலத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். சில நேரம் அது மிகவும் கடினமாக இருக்கும் பொழுது நாம் இறைப்பாடல்களையோ அல்லது தியான வகுப்புகளோ சென்று நம்முடைய பணிகளை நாம் துரிதமாக்கி கொள்ள வேண்டும். சில சமயங்களில் நாம் தேவையற்ற எண்ணங்கள் நாம் நினைக்கக்கூடாது என்று நினைப்போம். ஆனாலும் நம்முடைய ஆழ் மனதில் இருக்கும் கவலைகள் நம்மளை மீண்டும் மீண்டும் அந்த தேவையற்ற செயலை நினைக்க தூண்டும். அதனால் நாம் யோகா அல்லது தியான வகுப்பு, செடி வளர்ப்பு போன்ற பணிகளை, நமக்கு பிடித்த பணி ஏதோ அந்த கை வேலைகளை நாம் செய்வதன் மூலமாக சிறிது சிறிதாக தேவையற்ற எண்ணங்களிலிருந்து நாம் விடுபட முடியும். நண்பர்களே, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த தேவையற்ற எண்ணங்களை முதலில் நாம் களைய வேண்டும். தேவையற்ற எண்ணங்களை களைவதால் பல அற்புதங்களும் நம்முடைய வாழ்க்கையில் தோன்றும். நாம் உயர்ந்த நிலையை அடைவதற்கும் அதுவே காரணமாக அமையும். நன்றி, வணக்கம் நண்பர்களே.